இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று வசனம் சொல்கிறது. தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உங்களுக்கு தேவையான உற்சாகம் இல்லாதிருந்தால் உங்கள் குறைவை குறித்து ஊக்கத்துடனும் விசுவாசத்துடனும் விடாமுயற்சியுடனும் தேவனிடம் மன்றாடும்போது நமக்கு விரைவில் கிடைக்கும். சத்திய வசனத்தை எடுத்துரைக்க விருப்பமுள்ளவர்களாக இருந்தும் அதை எடுத்துச் சொல்ல இயலாத குறைபாடு இருக்குமே ஆகில் அறிந்த அளவில் பேசக்கூடிய திறமைக்காக ஜெபிக்க வேண்டும். ஆர்வமும் பேசும் திறமையும் உள்ளவர்களாயிருந்தும் அதை உபயோகிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாதிருப்பின் இதை தேவனிடத்தில் முறையிட்டு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உண்மையோடு உபயோகிக்க வேண்டும். இப்படி சந்தர்ப்பங்களுக்காக விழிப்புடன் காத்திருக்கவும் வேண்டும். அப்படி செய்யும்போது நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்துவுக்குள் மகிமையிலே நிறைவுள்ளவர்களாக அவர் மாற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆமென்.